இன்னைக்கு நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போறோம்னா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற நம்ம பாண்டிய நாட்டு அரசனை பற்றி பார்க்க போகிறோம். சங்கத்தமிழ் காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். என்ன இவ்வளோ பேர் சொல்றீங்க தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு கேட்டால், அவர் பெற்ற வெற்றி அந்த மாதிரி. இவர் சின்ன வயசுலேயே அரியணை ஏறிடுறாரு. சின்ன வயசு அரியணை ஏறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, சேர மன்னர்களுக்கும் சோழ மன்னர்களுக்கும் இவர் சின்ன பையன் தானே, இவர் எப்படியாவது நம்ம வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறுநில மன்னர்களோடு சேர்ந்து தலையாலங்கானம் அப்படிங்கிற ஒரு இடத்துல எல்லாரும் வந்து அவரை தாக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த டைம்ல மின்னல் வேகத்துல தன்னுடைய தேர்ல புகுந்த பாண்டிய மன்னன் அவருடைய படையோடு சேர்ந்து அனைவரையும் வீழ்த்திடுறார். அவருடைய போர் திறமை அந்த அளவுக்கு. அவர் வீரமிகு பாண்டிய மன்னன் ஈஸியா எல்லாரையும் வந்து ஜெயிச்சிடுறாரு. சேர மன்னர்களும் சோழ மன்னர்களும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. குறுநில மன்னர்களும் தப்பிச்சு ஓடிடுறாங்க. நல்ல போர்ல வந்து ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்ச பிறகு அதனால என்ன ஆயிடுச்சு, தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல வென்றதுனால இவருக்கு தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் பட்டம் வருது. இவர் வந்து தமிழை வந்து ரொம்ப நல்லா வளர்க்குறாரு. இன்னைக்கு அரசர்கள் தான் அந்த காலத்துலலாம் வந்து தமிழை வளர்ப்பாங்க. அவர் ரெண்டு புலவர்களை ஆதரிக்கிறாரு. ரெண்டு பேர் வந்து, ஒருத்தர் வந்து மாங்குடி மருதனார், இன்னொருத்தர் வந்து நக்கீரர். இந்த மாங்குடி மருதனார் மதுரை காஞ்சி அப்படின்ற ஒரு நூலை எழுதுறாரு. அதற்கு யார் பாட்டுடை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வந்து பாட்டுடை தலைவன். அதே மாதிரி நெடுநல்வாடைக்கும் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த ரெண்டு நூலும் புறநானூற்று நூல்கள். இன்றைக்கான கேள்வி, மதுரை காஞ்சி என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.